Hi friends, welcome to SV Construction Developers. நான் உங்கள் லோகேஷ். உங்களுக்கு கனவு இல்லம் வாங்க, எங்கிட்ட வாங்க. நம்ம சேனலில் பார்க்குற வீடு பார்த்தீங்கன்னா 800 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 750 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டப்பட்ட ஒரு அழகான 2 BHK south facing வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அழகான வீட்டோட லொக்கேஷன் கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா சேவாப்பட்ட லொக்கேஷன் தாங்க அமைஞ்சிருக்கு. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. நம்ம சிடிஹெச் ரோட்லேருந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் இந்த லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. ஜஸ்ட் 150 மீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நீங்கள் எதிர்பார்க்க எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. இப்போ பார்க்குறது வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனுங்க. சவுத்து பார்த்த லேண்டில் சவுத்து பார்த்த மாதிரி நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சோல்ட் ஆயிடுச்சு. கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி சவுத் ஃபேஸிங்கில் சவுத்து பார்த்த மாதிரி நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். பார்க்குறது வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன். கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வந்து எலிவேஷன் டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா வீட்டோட ஃப்ரண்ட்டு மெயின் கேட்டு தான் பார்த்துட்ருக்கோம். இந்த மெயின் கேட் பார்த்தீங்கன்னா எம்எஸ் டியூப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேசர் கட்டிங்கில் இந்த கேட் டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த வீட்டோட ஃப்ரண்ட்டு போர்ட்டிகோ சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 8 அடி அகலமாகவும் நீளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 13 அடி வரும். ஸ்டேர் கேஸ்லேயே ஒரு காமன் பாத்ரூம் வரும் இந்தியன் கிளாஸ் செட்டோட. இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா வீட்டோட லிவிங் ஹாலுங்க. இந்த லிவிங் ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 12 அடி அகலமாகவும் நீளம் பார்த்தீங்கன்னா 15 அடி வரும். ஹாலோட சீலிங் பார்த்தீங்கன்னா ஜிப்சம் போல் ஃபால்ஸ் டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஹாலோட ஃப்ளோருக்கு பார்த்தீங்கன்னா 2x2 வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வந்து ஃப்ளோர் டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் 2x2. Right சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன் சைடு வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நேச்சுரலாக பெயிண்டிங் பண்ணி கொடுத்துருக்கோம். அது வியூ தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா ஆரம்ப ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் புக் பண்ணதுனால அவங்களுக்கு ஆப்ஷன் கொடுத்து பெயிண்டிங்லேருந்து ஃப்ளோர் டைல்லேருந்து எலிவேஷன்லேருந்து மெயின் டோர்லேருந்து எல்லாமே ஆப்ஷன் கொடுத்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ஹாலோட 3 சைடு வாலுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைட் கலர் கொடுத்துருக்கோம். ஒன் சைடு வாலுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டார்க் கலர் கொடுத்துருக்கோம். ஹாலோட சீலிங் பார்த்தீங்கன்னா ஜிப்சம் போல் ஃபால்ஸ் டிசைன் பண்ணி கொடுத்து அது கலர்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாட் நம்ம கொடுத்துருக்கோம். அது கலர்ஃபுல்லாக வந்து பெயிண்டிங்கும் பண்ணி கொடுத்துருக்கோம். ஹாலோட ஒன் சைடு வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விண்டோ கொடுத்துருக்கோம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 அடி அகலமாகவும் நீளம் பார்த்தீங்கன்னா 4 அடி வரும். டீக்கூரில் இந்த விண்டோ கொடுத்துருக்கோம். இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா வீட்டோட மெயின் டோர். இந்த மெயின் டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரேமும் டோரும் பார்த்தீங்கன்னா டீ கூட்டில் வந்துடும் உங்களுக்கு. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 5க்கு 4 சைஸ் வரும். ஒரு நல்ல சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா டீ கூடு கொடுத்துருக்கோம். இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா வீட்டோட வாஷ் பேஷன் நம்ம கொடுத்துருக்கோம் ஒன் சைடு வாலில். அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டேப் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்து அதுக்கு பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஒர்க்கும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். மெயின் டோருக்கு அட்டாச்சபிளாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விண்டோ வந்துடும் உங்களுக்கு ஓப்பன் டைப்பில். இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா டோட்டலாக 2 பெட்ரூம் வந்துடும் உங்களுக்கு. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாஸ்டர் பெட்ரூம் வரும். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் பெட்ரூம் வந்துடும் உங்களுக்கு. அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம்.
ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூஜைக்கான செல்ஃபும் நம்ம கொடுத்துருக்கோம். டிவிக்கான ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். அது ரிவ்யூ தான் பார்த்துட்ருக்கோம். லெஃப்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிவிக்கான கண்ட்ரோலுக்கான சுவிச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹாலோட லெஃப்ட் சைட்லேயே நம்ம கொடுத்துருக்கோம் ஒன் சைடு வாலில். இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா பூஜைக்கான செல்ஃபு தான். ஈஸ்ட்டு பார்த்த மாதிரி பூஜைக்கான செல்ஃப் கொடுத்து அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஹெவியான மெட்டீரியலை வந்து பிவிசி ஒர்க் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா வீட்டோட கிச்சனுங்க. இந்த கிச்சன் பார்த்தீங்கன்னா ஓப்பன் கிச்சன் வியூவில் நம்ம வந்து ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 6 அடி அகலமாகவும் நீளம் பார்த்தீங்கன்னா 8 அடி வரும். இந்த கிச்சனோட வாலுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4 ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா எல் ஷேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வால் டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அது வியூ தான் பார்த்துட்ருக்கோம். கிச்சனோட என்ட்ரன்ஸ் ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கான கண்ட்ரோலுக்கான சுவிச்சஸ் நம்ம கொடுத்துருக்கோம். எல் ஷேப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சன் மேடை கொடுத்து ஒரு நல்ல ஃபினிஷிங்கில் வந்து கிரைனைட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். மைக்ரோவன் மிக்சிக்கான ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். ஷிங்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஹெவியான எஸ்எஸ் நம்ம கொடுத்துருக்கோம். டபுள் டேப் கொடுத்துருக்கோம். டைரக்ட் டேப் ஒன்று வந்துடும் உங்களுக்கு மோட்டர்லேருந்து, இன்னொன்று பார்த்தீங்கன்னா டேங்க்லேருந்து வந்துடும். ஆரோக்கான சுவிச்சஸும் நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கான ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கான விண்டோ கொடுத்துருக்கோம். அதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 3க்கு 3 சைஸ் வரும். மோட்டருக்கான கண்ட்ரோலுக்கான வந்து ஷார்ட்டர் பேனல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சன்லேயே கொடுத்துருக்கோம். இந்த கிச்சனுக்கு பார்த்தீங்கன்னா லேப்டாப் நம்ம கொடுத்துருக்கோம். எக்ஸாஸ்க்கான ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செல்ஃபும் நம்ம கொடுத்துருக்கோம். எல்லாம் கிச்சனோட ப்ரொவிஷன் வைக்கிற மாதிரி நம்ம வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் கேட்குற பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து வீடுங்க இருக்குது. நம்மக்கிட்ட ரெடி டு மூவ் இருக்குது, அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எம்டி லேண்டில் உங்களுக்கு பிடிச்ச பிளானில் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்கலாம். சிங்கிள் பெட்ரூமோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 23லேருந்து மேக்ஸிமம் 26 லேக்ஸ் வரும். டபுள் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 28 லேக்ஸ்லேருந்து ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா 50 லேக்ஸ் வரையும் நம்மக்கிட்ட பட்ஜெட்டில் இப்போதைக்கு இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம்ங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9 அடி அகலமாகவும் நீளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 13 அடி வரும். இந்த பெட்ரூமோட வாலுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கலர்ஃபுல்லாக வந்து பெயிண்டிங் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒன் சைடு வாலுக்கு பார்த்தீங்கன்னா டார்க் கலர் கொடுத்துருக்கோம். 3 சைடு வாலுக்கு பார்த்தீங்கன்னா லைட் கலர் கொடுத்துருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு ஆப்ஷன் கொடுத்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பெயிண்டிங் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமோட ஃப்ளோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2x2 வந்து ஒரு கிரைனைட் ஃபினிஷிங்கில் டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமோட ஒன் சைடு வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நேச்சுரலாக பெயிண்டிங் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேப்டாப் செல்ஃப் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமோட என்ட்ரன்ஸ் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூமுக்கான கண்ட்ரோலுக்கான சுவிச்சஸ் வந்து என்ட்ரன்ஸ்லேயே கொடுத்துருக்கோம் லெஃப்ட் சைட்லேயே. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரூமுக்கான விண்டோ தான் பார்க்குறோம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3 அடி அகலமாகவும் நீளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4 அடி வரும். இந்த மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்கோம். அதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 அடி அகலமாகவும் நீளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 அடி வரும். இந்த பாத்ரூமோட வாலுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேச்சுரல் டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்கும் 7 ஃபீட்டுக்கு. ஒன் சைடு வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெப்த்து கொடுத்து அதுக்கு பார்த்தீங்கன்னா கிரைண்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். பாத்ரூமோட திங்ஸ் வச்சுக்கிற மாதிரி வெஸ்டர்ன் டைப்பில் இந்த பாத்ரூம் வந்துடும் உங்களுக்கு. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வால் மிக்ஸுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். ஹாட் வாட்டரும் கோல்டு வாட்டரும் மிக்ஸ் ஆகி வர மாதிரி வித் ஷவரோட.
இன்வெர்ட்டருக்கான ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். வென்டிலேஷனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வென்டிலேட்டர் நம்ம கொடுத்துருக்கோம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வாஷ் பேஷனுக்கான ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். ஹேண்ட் வாஷ் பண்ணுற மாதிரி அதுக்கு டேப் ஃபிட்டிங்கும் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் கேட்குற பட்ஜெட்டில் ரயில்வே ஸ்டேஷன் நியர்பையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வீடுங்க இருக்குது. கண்டிப்பாக நேரில் வந்து பாருங்கள். சொந்த வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடை வந்து நீங்கள் சொந்தமாக்கலாம் நீங்கள் நினச்சா. இப்போ நம்ம பார்க்குறது இந்த ப்ராப்பர்ட்டிக்கான செகண்ட் பெட்ரூம். இது சைஸ் பார்த்தீங்கன்னா 9 அடி அகலமாகவும் நீளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 அடி வரும். இந்த பெட்ரூமுக்கான விண்டோ சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3 அடி அகலமாகவும் நீளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4 அடி வரும். ஒன் சைடு வாலில் பார்த்தீங்கன்னா ஒரு நேச்சுரலாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லேப்டாப் செல்ஃபும் நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம லைஃப்பில் பார்த்தீங்கன்னா சொந்த வீடுன்றது ஒரு முக்கியமான ஒன்று. அப்படி சொந்த வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் கேட்குற பட்ஜெட்டில் ஒரு நியர்பையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வீடுங்க இருக்குது. கண்டிப்பாக வந்து வீடை வந்து புக் பண்ணுங்கள். நீங்கள் சேலரி வாங்குகிற பர்சனாக இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் வந்து 90% லோன் பண்ணித்தரோம். கம்மி வட்டியில் வந்து பார்த்திங்கன்னா பேங்கிங்கில் லோன் பண்ணித்தரோம். நம்ம டைரக்ட் ஓனர் தாங்க, மீடியேட்டர் பர்சன் கிடையாது. நீங்கள் ப்ரோக்கரேஜ் ஃபீஸ் யாருக்கும் தரணும் அவசியம் இல்லை. வீடுன்றது ஒரு கனவுங்க. அந்த கனவை நிஜமாக்க தான் எஸ்வி கன்ஸ்ட்ரக்ஷன் நாங்கள் இருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இதே மாதிரியான வீடு வந்து பார்த்திங்கன்னா வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வீடு தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.